வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது நேற்று டிசம்பர் 25ஆம் தேதி வந்து உலகம் பூரா கிறிஸ்துவர்கள் வந்து ரொம்ப விமர்சையா கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த பஜ்ரங் தால் அப்படின்ற அமைப்புகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எங்கெல்லாம் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் வம்படிக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய டெக்கரேஷன்ஸ், அங்கே பாடி கொண்டு இருக்கிற அந்த கிறிஸ்மஸ் கேரல் குரூப்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கள போய் தாக்குறது, ஸ்கூலுக்குள்ளே போய் நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறது, அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிற வியாபாரம் பண்ணுற கடைகளுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து இது இந்தியாவோட மரபுக்கு ஏற்ற கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்களுக்கு சார்பான பொருள்களை தான் நீங்கள் விற்கிறோம், மித்தபடி நீங்கள் இந்த இந்தியாவுக்கு சம்பந்தமே இல்லாத கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கான பொருட்களை நீங்கள் எப்படி விற்பனை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருட்களெல்லாம் கொண்டு வந்து ரோட்டில் வச்சு எரிக்கிறது அப்படின்ற மாதிரியான மோசமான கலவர வேலையை வந்து இந்த RSS உடைய அடிப்படை மோசமான ஒரு கலவர வேலையை வந்து பார்த்துருக்காங்க. யார் இந்த பஜ்ரங் தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது RSS உடைய ஒரு பகுதியான விஸ்வ இந்து பரிஷத்தோடைய இளைஞர் அணி தான் இந்த பஜ்ரங் தால். அதாவது மோடிஜி அவர்கள் வந்து ட்ரம்ப்ஜியை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக அவரு வந்து ட்ரம்ப்ஜி இவர் மேல வரி போட்டு அதையும் இதையும் பண்ணி இவரை வந்து ஒரு ஓரமா ஒடுக்கி உட்கார வச்சிருக்காரு பாத்தீங்களா நம்மளுடைய மோடிஜியை. அதனால ட்ரம்ப்ஜி மனசை குளிர வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஹெவி பர்ஃபார்மன்ஸை போட்டு சர்ச்சுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்ற மாதிரியும் இதை பண்ற மாதிரியும் அதை பண்ற மாதிரியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ்ல ஈஸியா மண்ணை தூக்கி போடுற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் இருக்குதோ, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், ஒடிசாவா இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், அசாமு, சத்தீஸ்கர், இந்த மாதிரி ஜார்க்கண்ட், பீகார், இந்த மாதிரி இப்படி பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலத்திலும் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு நடவடிக்கைகளை இவங்க குதிச்சிருக்காங்க. அதாவது அப்டேட் ஆயிருக்காங்க. எதிராக வரையும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து இவங்க மத வெறுப்பு பிரச்சாரம் பண்றது, மத கலவரம் பண்றது, மசூதி கடியில கோயில் இருக்கு இடிச்சு எடுக்க போறோம், இந்த மாதிரியான வேலைலாம் பண்ணாங்க. ஸோ இது இவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு, ஒரே பேட்டர்னே இருக்கே, கொஞ்சம் பேட்டர்னை மாத்தி பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ கிறிஸ்தவர்களை எதிர்த்து அந்த பேட்டர்ன்ல இறங்கியிருக்காங்க. அதுவும் மதம் தானே, அந்த மதத்தை ஏன் சும்மா விட்டுப்பானு அவங்க கூட இப்போ மத கலவரம் பண்றதுக்கான வேலையில இறங்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் இவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஜ்ரங் தால் வந்து எங்களுடைய கொள்கை அப்படின்றது என்ன பாத்தீங்கன்னா இந்துத்துவ அமைப்பை பாதுகாக்கிறதா, இந்தியா பூரா இருக்கிற இந்துக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக, இந்துத்துவ அமைப்பை மட்டும் வளர்த்து எடுக்கிறதுக்காக இப்படி மற்ற மதத்தை எல்லாமே காலி பண்றோம் அப்படின்றாங்க. உங்க மதத்தை நீங்க வளர்த்து எடுக்கணுன்றதுக்காக மற்ற மதத்தை காலி பண்றது எந்த விதத்துல இது வந்து சரியாக இருக்கக்கூடிய ஒரு செயல் நம்மளுக்கு தெரியல. இது வந்து வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். ஸோ இது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். இதுல இன்னும் அதிர்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக ஆளாத, அதாவது இப்பதான் உள்ளாட்சி தேர்தலில் கேரளாவுங்க இங்க ஒரு 2 இடத்துல வந்திருக்காங்க. இப்ப கேரளாவிலே இவங்க வந்து இவங்களுடைய வேலையை காமிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேரளால ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல இவங்க வந்து இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயரோட செலிப்ரேஷனை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அங்க போய் இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது BMS தொழிற்சங்கம், அதாவது பாரதி மஸ்தூர் சங்கம், இவங்க யாருன்னா RSS உடைய தொழிலாளர் பிரிவு. இப்போ ஒரு ஒரு இதுக்கு ஒரு சங்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி RSS உடைய தொழிலாளர் சங்கம் பிரிவு தான் இந்த BMS அப்படின்ற இந்த தொழிலாளர் சங்கம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வம்படிக்குன்னா போய் கேரளால இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த செலிப்ரேஷனை விநாயகர் துதி இருக்கும் இல்லையா, அப்ப விநாயகர் வந்து போற்றி வழிபடக்கூடிய அந்த பாடல் இருக்குல்ல, இந்த பாடலை நீங்க பங்கு பெற செய்யணும். இப்போ இது தேவையில்லாம மதக்கலவரம் பண்ற வேலை தானே. இது மட்டும் இல்லாம இப்போ பொதுவாகவே கிறிஸ்மஸ் நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு வீடா போய் பாட்டு பாடி அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 10ல இருந்து 15 வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து வீடு வீடா போய் பாட்டு பாடிட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களையும் வந்து தாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேரளாலே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து கேரளாவுடைய முதல்வரும் ரொம்ப மோசமாக கண்டிச்சிருக்காரு. இது நீங்க வெறுப்பு அரசியல் செய்யறதுக்கான இடம் கேரளா கிடையாது, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நல்லா பாத்துக்கோங்க, தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் தெரிவிச்சிருக்காங்க. இதே தமிழ்நாட்டுல வந்து இங்க அந்த மாதிரி எந்த கலவரமும் நடக்கல. ஆனாலும் இதுக்கான கண்டனத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவரும் அந்த திமுக கட்சியோட தலைவர். இப்போ ஒவ்வொரு கட்சியோட தலைவர் வந்து இந்த மாதிரி சிறுபான்மையர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்ற கண்டனத்தை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பான்மை மக்களின் உண்மையான பலமும் குணமும் சிறுபான்மையினர் எந்த அச்சமும் இன்றி வாழ்வதை உறுதி செய்வதில் தான் இருக்கிறது அப்படின்னு இங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் வந்து அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மதிமுகவுடைய கட்சி தலைவர் வைகோ அவர்களும் வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. எல்லா கட்சி தலைவர்களும் இதுக்கான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்கும் போது தவெகவுடைய கட்சி தலைவர் எங்க போனாரு? அதாவது இவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, விஜய் அவர்கள் மட்டும் இந்த 2026 நின்று எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாருன்னா அவர் தான் ஒரு முதல் சிறுபான்மையினர் இனத்துல இருந்து வரக்கூடிய ஒரு முதல்வரா இருப்பாரு அப்படின்னா எங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இவர் வந்து ஒரு சிறுபான்மையினர் மக்களுக்கான தலைவரா இருப்பாரு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கொந்தளிச்சு கொதிச்செழுந்து முன்னாடி வந்து நிப்பாரு விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரியான பிம்பத்தை இவங்க வந்து கட்டமைச்சாங்களே. இப்ப அந்த அண்ணன் எங்க போனாரு? தவெக எங்க போச்சு? நீங்க திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு வாயை திறக்கல, சரி இந்த விஷயத்துக்கு நீங்க வாயை திறக்கணும்ல. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்பா நிற்பாரு அப்படின்னா இந்த விஷயத்துக்கு நீங்க வாயை திறக்கலன்னா வேற எந்த விஷயத்துக்கு நீங்க வாயை திறப்பீங்க அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. ஸோ ஒரேடியா தவெக தரப்புல இருந்து எந்த எதிர்ப்புமே வரலையா? விஜய் அவர்கள் மட்டும்தான் வாயை திறக்கலையா? விஜய் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு இந்த மாதிரி நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன், அது எப்படி நீங்க கிறிஸ்தவர்கள், அதாவது இந்த மாதிரி ஒரு சிறுபான்மையினரோட செலிப்ரேஷன், இது கிறிஸ்தவர்களுடைய செலிப்ரேஷன்ல இந்த மாதிரி ஒரு RSS கும்பல் இப்படி பண்ணியிருக்கு, ஏன் இந்த கலவரத்தை பண்ணதா சொல்லக்கூடிய அந்த பஜ்ரங் தால் அமைப்பு இந்த மாதிரி பண்ணியிருக்கு, ஒன்றிய அரசு இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், பாஜக அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும், அப்படின்னு எந்த இதுவே ஒரு பிரஸ் மீட் வச்சு அந்த மாதிரி ஒரு கண்டனமே தெரிவிக்கல விஜய் அவர்கள். அதுக்கு மாறா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மலேசியால நடக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப பிஸியா அவர் கிளம்பி போயிருக்காரு. இப்ப இந்த மாடல் எங்க, அந்த மாடல் பிரதமர் மோடி அவர்களோட மாடல். இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம், இங்க வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கோம். ஆனா அவர் வெளிநாட்டு கிளம்பி போவார். எங்கேயாவது ஏதாவது ஒரு நாட்டோடைய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக இங்க இருந்து கிளம்பி போயிடுவார். இங்க என்ன கேடு கேடு கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருப்பார்ல, அந்த மாதிரி இங்க எது கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு அங்க ஆடியோ லான்ச் இருக்குன்னா மலேசியாவுக்கு போறேன் அப்படின்னு மலேசியாவுக்கு அவர் வந்து கிளம்பி போயிருக்காரு. சரி, ஒரேடியா தவெக தரப்புல இருந்து எந்த கண்டனமே வரலையா, உங்களுக்கு தெரியுமா, பாருங்க எங்க கட்சியில இருந்து வந்திருக்கு. இது கட்சி சார்பா வந்ததுதான். அதுவும் கட்சி சார்பா யார் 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 அதுக்கான கண்டனம் தெரிவிச்சிருக்கா, அவங்க எப்படி அதை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போதே நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து எவ்வளவு தூரம் பாஜகவுக்கு பயந்து இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இப்போ தவெக தரப்புல இருந்து அந்த கட்சியை சார்ந்த CTR Nirmalkumar அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக இந்த மாதிரி சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக. அவர் சொல்றாரு, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் சர்ச்சுகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்த சமூக விரோத செயல்பாடு கடும் கண்டனத்துக்குரியது. நாட்டின் அமைதிக்கும் சமூக நல்லிணத்திற்கும் எதிராக செயல்படும் நபர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இன்றி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கடுமையான நடவடிக்கை யார் எடுக்கணும்? இங்க தமிழ்நாட்டில் நடக்கல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த விஷயம் வந்து நடக்குது. அப்ப இவங்க யாரு குறிப்பிட்டு சொன்னோம், ஒன்றிய பாஜக அரசே, நீங்க ஆள்ற மாநிலத்துல இந்த மாதிரி சிறுபான்மையருக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, நீங்க எப்படி அமைதியா இருக்கீங்க, இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்பு இப்படி பேசுறது சரியா, நாங்க இதை வன்மையா கண்டிக்கிறோம், உடனடியாக ஒன்றிய பாஜக அரசு இந்த பஜ்ரங் தால் நடத்தின இந்த இதுக்கு, சரிங்க பஜ்ரங் தால்னே சொல்ல வேணாம், இந்து முன்னணி அமைப்பு நடத்தின இந்த கலவரத்துக்கு நாங்க வந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இப்படின்னு ஒரு கண்டனத்தை இவர் தெரிவிக்கல. பொதுவா இந்த மாதிரி பிரிவினைவாத சக்தி, அந்த சக்தி, இவங்க மேல சமூக விரோதிகள், யாரை சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க? இது திமுக ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட திமுக திராவிட கட்சியால் தான் நாம் அழிந்தோம் அப்படி இப்படின்னு நான் இட்டு கட்டி பேசுறாரு. இப்ப ஒன்றிய அரசுனா பம்பிக்கிட்டு அப்படியே அமைதியா. அடுத்து ஒருத்தர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு தாவேக்கால இருந்து. என்ன கண்டனம், யாரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, தவெக கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காரு பாருங்க. அதாவது இந்தியாவின் ஆன்மாவாக நிற்கும் மதச்சார்பின்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் புனிதமான கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் தேசிய தலைநகர் டெல்லி உள்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவ மக்கள் மற்றும் தேவாலயங்களுக்கு எதிரான பிளவுபடுத்தும் சக்திகளால் நிகழ்த்தப்படும் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் சம்பவங்கள் மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துகின்றது. நமது நாடு அனைத்து மதத்தினருக்கும் சகோதரத்துடன் வாழும் புனித பூமி. கிறிஸ்துவ வழிபாடு மற்றும் அமைதியின் செய்தியை பரப்பும் இந்த வேளையில் வழிபாட்டு தலங்கள் மற்றும் பொது இடங்களில் ஊடுருவி அச்சுறுத்துவதற்கு வன்முறை தந்திரங்கள் பயன்படுத்துவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்மோகன் அவர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த தாக்குதல் அப்படின்றது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். அதுக்கு மட்டும் இல்லாம இதுக்காக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி மறுபடியும் அரசாங்கம் தான் உடனடியாக எடுக்க வேண்டும்? எந்த அரசாங்கம் எடுக்கணும்? பாஜக அரசாங்கம் தானே எடுக்கணும், ஒன்றிய பாஜக தானே எடுக்கணும். ஏன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தானே இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஏன் உங்களுக்கு பாஜக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்றதுல இவ்வளவு பயம்? மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவரோட ஆட்சி காலத்துல இந்த மாதிரி அதிகமா இருக்கு பர்சன்டேஜ். அதாவது பாத்தீங்கன்னா இந்த பாஜக, ஒன்றிய பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் மீது இந்த வெறுப்பு அரசியல் பேசுறது அப்படின்றது கிட்டத்தட்ட 74% வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வெறுப்பு அரசியல் பேசக்கூடியவர்கள், சிறுபான்மையினர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தாக்குதல் பண்ணக்கூடிய RSS பாஜக அப்படின்னு ஒரு இடத்துல கூட குறிப்பிடாம ஒரு கண்டனத்தை நீங்க தெரிவிக்கிறீங்க. இந்த கண்டனத்தை கூட தெரிவிக்காம உங்களுடைய தலைவர் வந்து எனக்கு வந்து ஆடியோ ரிலீஸ் தான் முக்கியம்னு இங்க இருந்து அங்க போறாரு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க பாஜகவுக்கு எவ்வளவு தூரம் பயப்படுறாங்க அப்படின்றது இன்னும் ஒரு புறம் இருந்தாலும் பாஜகவே இவங்களோட உண்மையை வந்து போட்டு கொடுத்துருச்சு. யார் இவங்க, எதுக்கு இவங்க, இவங்க வந்து எப்படி வந்து நம்ம வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கணும் அப்படின்றத, அதாவது பாஜகவுடைய தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. யாருக்கு சொல்லியிருக்காருன்னா அவங்களுடைய தொண்டர்கள், அதாவது பாஜக தொண்டர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, திமுகவின் சிறுபான்மை வாக்குகளை சரிசமமாக பிரிப்பதில் விஜய் முக்கிய பங்கு வகிப்பார். சோ அதனால அவர் பாஜக கூட்டணிக்கே வர வேண்டாம், அவருக்கு எதிராக, யாருக்கு, விஜய்க்கு எதிராக கருத்துக்களை பொதுக்கூட்டங்களிலும் சமூக வலைதளங்களிலும், ஏன் அவர் சமூக வலைதளம் அதாவது சோசியல் நெட்வொர்க் ஏன் அவர் சொல்றாருன்னா, அவங்க அங்கதான் வந்து இந்த மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவரா இருந்தாலும் சரி, அவர் கட்சி தொண்டரா இருந்தாலும் சரி, அவருடைய கட்சி ரெண்டாவது கட்ட தலைவர்கள், மூணாவது கட்ட தலைவர்கள், இப்படி யாரா இருந்தாலும் என்னன்னா சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்னு இங்கே தான் அவங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்க போய் நீங்க வந்து அவருக்கு எதிராக கருத்து தெரிவிக்காதீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வைக்கிறதுல இருந்து என்னன்னா, இவரே ரொம்ப கிளியரா ஓப்பனா சொல்லிட்டார். அவர் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவின் சிறுபான்மையினர் வாக்குகளை சரிசமமாக பிரிப்பதில் விஜய்க்கு முக்கிய பங்கு. அப்ப என்ன இருக்கு அப்படின்னா, பாஜக திட்டமிட்டு விஜய் அவர்களை இறக்கி விட்டுருக்கு. எதுக்கு இறக்கி விட்டுருக்குன்னா, சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காக நாங்க தான் இறக்கி விட்டுருக்கோம் தம்பிய. நம்ம தம்பியை வந்து நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி திட்டுறீங்க, திட்டாதீங்க, நீங்க நம்மளும் திட்டினா எப்படி, நம்ம தம்பி வந்து திமுக திட்டிட்டு இருக்காரு, அது எதுக்கு திட்டுறாருன்னா, இப்ப அங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து பாருங்க, நான் தான் ஊழலற்ற ஆட்சி கொடுப்பேன். இப்ப பொதுவா தவெகவுக்கு சப்போர்ட் பண்ற எல்லார்கிட்டையும் நீங்க போய் மைக்கு நீட்டி பாருங்களேன், அண்ணன் வந்து என்ன பண்ணுவார், அண்ணன் வந்து பண்ணுவார், ஏதோ ஒண்ணு பண்ணுவாரு, ஆனா நல்லது பண்ணுவார். அப்படி என்னப்பா நல்லது பண்ணுவார், இப்ப எல்லாமே தமிழ்நாட்டுல நம்பர் 1 இடத்துல இருக்கேப்பா அப்படின்னா அதெல்லாம் தெரியாது, அண்ணன் வந்து நல்லது பண்ணுவார். சரி, யாருக்கு நல்லது பண்ணுவாரு? பெண்களுக்கு நல்லது பண்ணுவாரு. பெண்களுக்கு என்னப்பா நல்லது பண்ணுவாரு அதெல்லாம் தெரியாது, ஆனா நல்லது பண்ணுவார். அவர் என்னவோ பண்ணுவாரு, அவர் வந்தா நல்லது. இத்தனை வாட்டி யார் யாருக்கோ ஓட்டு போட்டோம், நம்ம வந்து இந்த வாட்டி விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுவோம். இப்படி பொதுவான கருத்துக்கள் ஒண்ணு, ஏன் ஓட்டு போடணும், எதுக்கு ஓட்டு போடணும், இப்ப தமிழ்நாடு என்ன பின்தங்கி போயிருக்கு, இதுல இருந்து விஜய் அவர்கள் வந்து என்ன காப்பாத்தி இங்க நிலைநிறுத்த போறாரு, அவர் என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாரு, கட்சிக்குள்ளேயே ஊழல் நடக்குது. அந்த அம்மா 15 தூக்க மாத்திரை சாப்பிட்டு அந்த அம்மா எனக்கு பொறுப்பு கொடுக்கலன்னு ஒரு அம்மா சாக போது காரை மறக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. அந்த அம்மா எனக்கு நீ எப்படிப்பா பொறுப்பு தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டேன்னு. சிலர்லாம் இன்னும் மோசமான இல்லை, அங்க வந்து ஒரு சீட்டுக்கு இவ்வளவு காசுன்னு வாங்கிட்டு இருக்கு. உங்க கட்சியே இப்படி வந்து ரொம்ப மோசமான அகல பாதாளத்துல போயிட்டு இருக்கு ஊழல்லையும். இவர் வந்து சொல்றார், ஊழலற்ற ஆட்சி கொடுப்பேன், பெண்களுக்கு வந்து நான் வந்து பாதுகாப்பு கொடுப்பேன். உங்க கட்சி இன்னும் தொடங்கி ஒரு தேர்தல் கூட சந்திக்காத நிலைமையில இப்படி இருக்கே, நீங்க வந்து நீங்க இதெல்லாம் செய்ய போறீங்க ஆட்சிக்கு வந்து, இதை நாங்க நம்பணும் இல்லையா? ஸோ இப்போ நம்மளுக்கு விஷயம் வந்து கிளியரா போயிடுச்சு. இப்போ இவ்வளவு நாள் இதுக்கு முன்னாடி நான் பல வீடியோல சொன்னேன், விஜய் அவர்கள் கண்டிப்பா பாஜக கூட கூட்டணியில வைக்க மாட்டாரு. ஏன் அவர் கூட்டணியில நிக்க மாட்டார்னா இதான் காரணம். ஏன்னா வெளியே இருந்து அவரை வளர்த்து விடுவாங்க. அப்பதான் இவர் பாஜகவுக்கும் எதிராக இருக்கிறாரு, திமுகவுக்கும் எதிராக இருக்காரு, நம்ம ஓட்டை கொண்டு போய் இவருக்கு போடுவோம், இவர் ஏதோ ஒரு மாறுதல் இருக்க பண்ண போறாரு அப்படின்ற நம்பிக்கையில மக்கள் போடுவாங்க, ஓட்டு பிரியும், இந்த திமுகவை நம்ம வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு கனவு கண்டுதான் இவங்களை வந்து வளர்த்துடுறாங்க, தம்பி அண்ணனை வந்து வளர்த்துடுறாங்க. ஸோ இதை தான் வந்து அவர் தெள்ள தெளிவா போட்டு விட்டாரு. நம்மளா பார்த்து இறக்குன தம்பி தான் நம்ம விஜய் தம்பி, அவரு வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக நம்ம வச்சிருக்கோம், அவர் யாரும் திட்டாதீங்க அப்படின்னு அவரா வந்து வாண்டடா போட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இதனாலதான் விஜய் அவர்களும், அதாவது தவெக தரப்புல இருந்து யாருமே ஒரு வாட்டி கூட கொள்கை எதிரின்னு சொல்லுவாங்க, பாஜக வந்து எங்களோட கொள்கை எதிரின்வாங்க. ஆனா எப்போல்லாம் பாஜகவை திட்டுறோமோ அப்பெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜக, RSS, ஒன்றிய அரசு, அதுக்கப்புறம் வந்து மத கலவரம் பண்ணக்கூடிய இந்து முன்னணி அப்படின்னு எங்கேயுமே வாய் திறக்க மாட்டாங்க. திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு இவங்க வாய் திறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பாருங்க, சிறுபான்மையர்கள், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு வன்முறை இருந்தாலும் அதுக்கும் நாங்க வாய் திறக்க மாட்டோம், நாங்க வந்து அமைதியாவே இருப்போம். ஆனா என்னன்னா 2026 சிறுபான்மையர் மக்களுக்கான ஒரு தலைவர் விஜய் அவர்கள்ன்ற பிராண்டை மட்டும் நாங்க குத்திப்போம். ஆனா களத்துல இறங்கி வேலை செய்ய மாட்டோம், கலவரத்திலையும் இறங்க மாட்டோம், பிரஸ் மீட் வச்சு ஒரு கண்டனமும் தெரிவிக்க மாட்டோம். வழக்கமா நாங்க ஒரு வீடியோ போடுவோம்ல, அந்த வீடியோ கூட நாங்க போட மாட்டோம். ஆனா நாங்க தான் தலைவர். இதெல்லாம் வந்து எப்படி என் வாயால சொல்றது தெரியல. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு அரசியல் நடவடிக்கை தான் விஜய் அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ எல்லா கட்சியிலும் அவங்கவுங்க தலைவர் சொல்றாருல, ஒரே கேள்வி, தவெகவுடைய தலைவர் இந்த விஷயத்துல ஏன் கருத்து தெரிவிக்கல? ஒரு பிரஸ் மீட்டோ ஒரு வீடியோ, வழக்கமா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு வீடியோ போடுவீங்களா, அந்த வீடியோ கூட ஏன் இதுக்கு பாஜகவுக்கு எதிர்க்காக குரல் கொடுத்து ஒரு வீடியோ கூட ஏன் போடல? அப்ப நீங்க யாருக்காக வேலை செய்றீங்க, நீங்க வந்து யாருக்கான தலைவரா இருக்க போறீங்க அப்படின்றத எங்களோட கேள்வியா இருக்கு.